ஐயா ஃபுல்லா வெள்ளத்துக்கு இருக்குது.
ஓ, இந்த ஃபுல்லாக வெள்ளம்.
ரோட்டையும் திருத்தி கொடுத்தா உண்மையிலேயே இருக்கிற மக்களுக்கு ஒரு பிரியோசனமாக, எவ்வளோ ஒரு பிரியோசனமாக இருக்கும்.
இதே நிலவரம் தான். 10-15 வருஷமா ஆரம்பத்துல இருந்து இதே நிலவரம் தான்.
சுருண்டோடு போ. பாம்பு வருது, பாம்பு வருது, அடே பாம்பு வருதுடா.
அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம்னா மழை வெள்ளத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். மழை வந்து போன முறையோட ஒப்படைக்க இந்த முறை சரியான ஒரு குறைவான தான் சொல்லலாம். ஆனால் அந்த குறைவான மழைக்கு வந்து ஒரு உருண்டை பிரதான வீதியை வந்து ஃபுல்லாக வந்து வெள்ளத்தால் மூழ்கிட்டு மக்கள் போய் வர்றது வந்து சரியான ஒரு கஷ்டப்படுங்க. அது வந்து ஒரு பள்ள பிரதேசம்னு சொல்லலாம். அந்த வீதி வந்து இப்போ கனகாலமாக வந்து திருத்தப்படவும் இல்லை, ஒன்றும் இல்லை. போன முறை நாங்கள் அந்த காணொலிலாம் போட்டிருந்தாங்க. அது பிறகு அந்த வேலை பச்சுவர்க் மட்டும் தான் நடக்குது வழியே திருத்துற இது வந்து ஒன்றுமே இல்லை. அதில் போய் வர்றதுக்கு வந்து நிறைய பேர் கஷ்டப்படுங்க. இப்போ எலெக்ஷன் எல்லாம் நடக்குது, அதால் வயசான ஆட்கள் எல்லாருக்கும் வந்து சரியான கஷ்டமாக இருக்குது. நாங்கள் போய் அந்த ஊரையும் சுற்றி காட்டி அந்த பாதைகள் என்ன மாதிரி இருக்குது, இப்போ என்ன மாதிரி வெள்ள நிலவரம் இருக்குது, அதை தான் காட்டிக்கொள்ள போகிறோம். அதே மாதிரி தொடர்ந்து நீங்கள் இதே மாதிரி காணொலி பார்க்கணும், லைட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுட்டீங்கன்னா அடுத்தது காணொலி நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க நான் இப்போ காணிக்க போகிறோம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் கார்னருக்கால ஒரு ஒழுங்கைக்கால போய் கொண்டிருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா இதில் இருக்க வெள்ளங்கள் புதுசாகி ஓடிக்கொண்டிருக்குது. நாங்கள் உள்ள போக போக வந்து இன்னும் போக பள்ள காணி மாதிரி இருக்கலாம். நாங்கள் பக்கம் கடற்கரைகள் வரும். நாங்கள் பக்கம் போக போக வந்து இன்னும் நிறைய வெள்ளம் எதிர்பார்க்கலாம். மற்ற மெயின் ரோட்ல மூடி இருக்குது. அதில் உங்களுக்கு பிறகு நான் போய் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இப்போ நார்மலாக இப்போ ஒழுங்கையில காட்டிக்கொண்டு போகிறோம். இங்கால பாருங்களேன், ஃபுல்லாக மூடிட்டுது. இது ஃபுல்லாக நல்ல வெள்ளம். இந்த மலைக்கு இந்த வெள்ளம் உண்டா போக புறா போகட்டிக்கு எவ்வளோ வெள்ளம் நிற்கும். நல்ல பள்ளம் இங்கே. நீங்கள் ஒழுங்கைக்கு வந்து நாங்கள் இங்கே ஒரு பழைய வீடு ஒன்று இருக்கு பாருங்க, பராமரிப்பு ஒன்றுமே இல்லை. இதுக்கு நிறைய வீடுகள் அப்படி நாங்கள் எதிர்பார்க்கலாம். இங்கே இதில் இளையோர் அமைப்பு இலவச கல்வி பிரிவா அங்கே ஒரு பெரிய கட்டடம் ஒன்று இருக்குது. மதில் எல்லாம் எல்லாம் எழுதி இங்கே வைத்தா இருக்கு, அழகா பெயிண்ட் அடிச்சு வச்சுக்கணும். அரச மரம், ஆனால் பிள்ளையார் தான் இருக்கிறார். இங்கால பாருங்க, இங்கால பார்த்தீங்கன்னா இங்காலையும் வெள்ளங்கள் திக்கி திக்கா வந்து வெள்ளங்கள் நாங்கள் எதிர்பார்க்கலாம். இன்னும் கனமழை என்றால் நிறைய வெள்ளம் வரும்.
நீங்கள் பாருங்க, இதுலேயும் வந்து வெள்ளம், எங்களை ரோட்டு வெள்ளங்கள் எல்லாம் வந்து இது வளவுக்கு இருந்து முழுக்க வந்து இந்த கிணறுகளுக்கு எல்லாம் போய் இதெல்லாம் நடந்துருந்தா நீர் திறந்து தான் கூட வரும். இங்காலை பக்கம் எல்லாம் ஃபுல்லாக வந்து வளவு வெள்ளங்கள் முழுக்க ரோட்ல வந்து நிற்கிது பாருங்க.
இங்க இந்த சுண்ணாம்பு கல் இல்லை, முருகை கற்கள். அதால பாத்தீங்கன்னா இங்க வந்து தண்ணி வந்து அந்த இருந்த குறைவு. அதால தான் இந்த உப்பு தண்ணி மேலே தான்
ரோட்டும் தெரியல, வளவும் தெரியல, அப்படி வெள்ளம் நிற்கிது பாருங்களேன். ரோட்டு கொஞ்சம் கூட தெரியல, என்ற தென்னங்குத்தியெல்லாம் ரோட்ல வந்து நிற்கிது.
ஓ தென்னை ஊத்தி வந்து நிற்குது.
இதுல மத காலஞ்ச வீடு எல்லாம் வெள்ளம்.
இந்த வீடு ஃபுல்லாவே
இந்த ரோட்டு வெள்ளம் வீட்டுக்கு தான் கூட ஓடுதுன்னு சொல்லலாம். இந்த ஒழுங்கைகள் எல்லாமே ஏழைக்கு இருக்கிற மக்கள் வந்து சரியான ஒரு கஷ்டப்படுகிறோம். இந்த வெள்ளம் வந்து இப்போ நீர் நிலத்துல தேங்க தொடங்கிட்டு தானே இதுக்கு மேலே பெய்கிற மழை எல்லாமே வந்து ரோட்டுக்கு தான் நிற்கும். இங்காலி பக்கம் எல்லாமே பள்ள வளவுகள், இவங்க நம்ம வளவுகள் எல்லாம் வந்து முழுக்க எல்லாம் நிரம்பிட்டுது.
ஃபுல்லாவே வெள்ளக்கரவையாவே காட்சி அளித்து கொண்டிருக்குது.
ஒரு குட்டி கடல் ஒன்று உருவான மாதிரி தான் நாங்கள் பார்க்கலாம். இது அவ்வளோத்துக்கு மழை வெள்ளம் பாருங்க. இப்போ நாங்கள் ஈழத்து சிதம்பரத்துக்கிட்ட வந்து நிற்கிறோம் பாருங்க.
அதுக்குள்ள நீங்க சைக்கிள் ஓடாத மோட்டர் சைக்கிள் பாருங்க, சைலன்சருக்கு மேலான தண்ணி துப்புரவு பணிகள் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த
இது வந்து என்ன செய்ய வேணும்னா, அந்த பாலங்கள் எல்லாம் நிற்கிற கஞ்சல்கள் இதெல்லாம் துப்புரவு செய்துட்டு ஒரு இடமா போய் அந்த பாலங்கள் துப்புரவு செய்து கொண்டு வரையினோம். மெதுவாக வரையினோம், ஃபாஸ்ட்டாக வரையணும்னு எதிர்பார்த்தனா மெதுவாக வரையணும்.
இருக்குது. பார்த்து நாங்கள் எடுக்கல.
அதில் தென்னங்குத்தி இருக்கு பாருங்க. இந்த தென்னங்குத்தியெல்லாம் எடுத்து போட்டு கொண்டு வரையணும் பாருங்க.
ஏன்னா நடை வீதியில இருந்தது, நடை வீதியில இருந்து ஆட்கள் போக்குவரத்து இடையூறாக இருந்தது.
இப்படி எடுத்து போட்டு கொண்டு வரையினோம். வெள்ளங்கள் வந்து இங்கே அலைப்பக்கத்துலேருந்து அங்கே அலைப்பக்கம் ஓடிக்கொண்டிருக்குது. எவ்வளோ டக்குன்னு அரவாசி சில்லு புதையுது பாருங்களேன்.
அப்பா சுருண்டோடு போ. பாம்பு வருது, பாம்பு வருது, பாம்பு வருதுடா.
ஓடிட்டு இப்போ நாங்கள் மெயின் ரோட்ல ஏற போகிறோம். இந்த ஒழுங்கையால் வந்து கிட்டத்தட்ட நாங்கள் வளந்திர சந்தைக்கு பக்கத்து ஒரு ஒழுங்கையால தான் திரும்பி இருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இந்த ஒழுங்கையிலேருந்து வெள்ளம் அங்கே பார்த்தீங்கன்னா மெயின் ரோடுக்கு ஓடி அப்படியே நேராக போகுது. அந்த ஒழுங்கையால நேராக போகுது பாருங்க. இந்த karainagar பிரதேச அலுவலகத்துக்கு பக்கத்தில் தான். இங்கே பாருங்க, அதில் அப்படியே நேராக அங்கால வெள்ளம் போகுது. இப்படி நாங்கள் அங்கால போய் போன வருஷம் எல்லாம் காணொலி காட்டிருந்து நாங்கள் மெயின் ரோட் ஃபுல்லாக மூடி வெள்ளம் நின்றது. இப்போ மெயின் ரோட் தான் போய் பார்க்க போகிறோம் என்ன இருக்குன்ட்டு. இந்த கரைகள்லேயும் வெள்ளங்கள் நிற்கிறது. இது பிரதேச வைத்தியசாலை. என்னென்னா ரோட்டும் சரியில்லாத ரோட்டு, ஒரு படான் ரோட்டு தான். இப்போ அதால் மக்களுக்கு பயணிக்கிற சரியான ஒரு அசௌகரியமாக இருக்கும். ஏன்னா ரோட்டு நல்லா இருந்தால் பரவாயில்ல, படான் ரோட்டில் போய்க்க வந்து ஏற்கனவே வெள்ளம் நிற்க இன்னும் சரியான கஷ்டமாக இருக்கும் போய் வர்ற மக்களுக்கு. இங்கே இந்த வீதியை பாருங்க, இங்கே இது எல்லாமே வந்து நல்ல ஒரு குண்டும் குழியுமா கிடக்கு. நான் போன முறை இதெல்லாம் பைக்கை விட்டுட்டு நடந்து போய் உங்களுக்கு காட்டியிருந்தேன். இந்த அதில் கொஞ்சம் தூரத்தில் வந்து வெள்ளம் நல்ல எக்கச்சக்கமாக நின்று இருந்தது. இப்போ இந்த முறை அங்கால போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு காட்டுறேன். ரோட்டே வந்து திருத்தலாம். போன முறையும் இதே மாதிரி தான் இருந்தது. இதால் வெள்ளம் ஓடுது பாருங்க. இந்த வாய்க்கால் போன முறையும் வெள்ளம் ஓடிக்கொண்டு இருந்தது. இந்த கான் தான் ஒரு மெயினான காணா இருக்கிறாங்க. இதுக்காக தான் வெள்ளம் பாஞ்சடிச்சு ஓடி போகுது அங்கே கடற்கரையை நோக்கி. சரி ஓகே, இங்கே பாருங்க வெள்ளத்தை எவ்வளோ வெள்ளம் அந்த முன்னுக்கு வாகனம் போய்க்க பாருங்களேன். இங்கே வெள்ளம் அப்படியே நீந்தி தான் போக வேண்டி கிடக்கு. இந்த பாதை வந்து இந்த karainagar மெயின் ரோடு தான் போய் கொண்டிருக்கிறோம்.
இதுல லேடிஸ் பைக்கில் வந்து போறது கொஞ்சம் அவதானமா வரணும்.
அதான் சரியான கவனமாக போகணும்.
ஏன்னா லேடிஸ் பைக்கில் பார்த்தீங்கன்னா இந்த இன்ஜின் இந்த ஃபேனுக்கு தண்ணி போட்டுட்டா இன்ஜின் நின்றும். அதுலேயே
என்னடா இப்போ நாங்கள் கஜுனா பீச்சுக்கு நாங்கள் கடல் வரைக்கும் போக தேவையில்லை போல.
இன்ஜினே குளிக்கிற மாதிரி.
என்ன தண்ணி தான் சரியில்லை.
இது இப்போ கழுவுப்பட்டு போன தண்ணி, இது இப்போ நல்ல தண்ணி.
ஓ
இன்னும் இதுக்குள்ள வார தண்ணி ஊற்ற தண்ணிகள் வந்தா தான் தெரியும். இது நல்ல தண்ணி தான்.
காலெல்லாம் அவிஞ்சுவோம் இதுக்கால போய் வேற என்ன
ஓ
வளவு எது ரோட்டு எதுன்னு தெரியாத அளவுக்கு கிடக்கு.
பாருங்க முன்னுக்கு. ஓ இங்கே முன்னுக்கு ஆக்கள் வரைக்கும் பாருங்க. அதோட இந்தியாவில் ஒரு சின்ன ஒரு குளம் ஒன்று இருக்குது.
இது குளமும் வளவும்.
இங்க குளம் குளம் சரி மீனும் பாப்போம். இங்க பாருங்க.
வாழை பக்கம் இருக்கிற பிள்ளைகள் எக்ஸாமுக்கு போகணுமென்றால் தீவுல இருந்து கடலை கடந்து போற மாதிரி தான் போகணும் போல. பஸ்ஸில் போய்க்க தப்பிடுவினோம், நடந்து போறேன்டா சரியான கஷ்டமா தான் இருக்கு.
பாருங்க எப்படி வருதுன்னு சொல்லி இதெல்லாம் இஞ்சி முன்னுக்கு அடிச்செல்லாம் நிற்க வேண்டியதுதான்.
வெள்ளத்துல முற்றா மூழ்கிட்டேன்னு தான் சொல்லலாம் இந்த வீதி. ஆமா, அதுக்கு பள்ளம் மேடு வேற, எதுக்கால விட்டு எதுக்கால பிறண்டு விழுகிறேன்னு தெரியாத அளவுக்கு தான் கிடக்கேன்னு.
ஓ, இதுல என்ன பாலத்தஞ்சிலாம் பெரிய பள்ளங்கள் இருக்குது.
இந்த இவ்வளோ ரோட்டையும் திருத்தி கொடுத்தா உண்மையிலேயே இருக்கிற மக்களுக்கு ஒரு பிரியோசனமாக, இவ்வளோ ஒரு பிரியோசனமாக இருக்கும்.
இதுல பாருங்க, போஸ்ட் மாஸ்டர் வந்து சவால் போட தெரியாம கஷ்டப்பட்டு நிற்கிறார். ஹலோ,
இதே நிலவரம் தான். 10-15 வருஷமா ஆரம்பத்துல இருந்து இதே நிலவரம் தான். யாருக்கு எடுத்தாலும் இந்த நடவடிக்கை எங்களுக்கு கிடைக்குது இல்லை.
நீங்க இப்ப என்ன போட போகலையா?
சரி, நான் போஸ்ட் ஆஃபீஸ்.
ஓகே ஓகே, இங்கே பாருங்க இவ்வளோ இங்கே பக்கம் ஒரு வளவு வேணும்.
இது காணியோ
ஏற்கனவே பைக்கில் விழ பார்த்து
ஆட்டோவை பாருங்க எப்படி வருதுன்னு சொல்லி.
நான் சொல்லியிருந்தார் 10-15 வருஷமா இதான் நிலைமையாண்டு இந்த வீதி. அப்பா முழுக்க அப்படியே சைலன்சர் வரைக்கும் தண்ணி போகும் போலயே.
ஓ, நிப்பாட்ட கூடாது இப்படியான இடங்கள்ல ஓடைக்க.
நிப்பாட்டினா சரி, பைக்லேருந்து ஸ்டார்ட் வராது. அம்மா நடந்து போறா, முழங்கால கிட்ட தண்ணி நிற்குது.
இங்க பாருங்க, அந்த போஸ்ட் ஆஃபீஸரை தண்ணிக்குள்ள ஓட முடியாது, கஷ்டப்பட்டு ஓட வர்றாரு. அரேயோ சம்பவம்.
இதுல மேடு வேறு தண்ணி யோசிச்சுன்னா அது பாலம் வேணே.
அது பாலம், இந்த பாலம் தான் செய்தது.
ரோட்டு போட்டுருக்கீங்க இப்போ அதுக்குன்னு. உள்ளூரும் பார்க்க மெயின் ரோடு தான் சரி எனக்கு எவ்வளோ கிடக்கு.
ஓ,
இதுக்கு உள்ளூர் பரவாயில்ல போல. நாங்கள் ஏதாவது திரும்பி போகணும், அதான் பிரச்சனை. வேற பாதையும் இல்லை. இந்த டியூஷனுக்கு போகிறபடி எல்லாம் அவங்களுக்கெல்லாம் நல்ல மழை பெய்து அவங்களுக்கு ஜாலியாக டியூஷன் இல்லையன்னுட்டே இருப்பாங்க. அம்மா வெள்ள நிற்கிறம்மா போத்து இல்லைன்ட்டு இருப்பாங்க அவங்களெல்லாம்.
இந்த சின்ன சின்ன ரோட்டுகள் எல்லாம் போட்டு கொடுக்குறதுலே இந்த பிரதான வீதியிலும் போடாம இருக்கணும்.
இப்படி நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம், நிலைமையில வந்து தொடர்ந்து பார்த்துக்கொள்ளலாம்.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அந்த கரையில் இந்த தண்ணி போடுறது வச்சுக்கிறீங்க, ஆனால் அதுக்கு மேலாலேயே தண்ணி ஓடிக்கொண்டிருக்குது. ஏன்னா அவ்வளோத்துக்கு வந்து இந்த இடத்துல வந்து இந்த வடிகால் அமைப்புன்றது இல்லை. முதலாவது பிரச்சனை அதான். இந்த மழை காலத்துல இந்த வருமுன் காப்போம் திட்டம் வந்து இல்லை, அதான் பிரச்சனை. அந்த வெள்ளம் வந்த பிறகுதான் வந்து கிண்டி விடுறது, வெட்டுறது போன்ற வேலையில் வந்து செய்வினம். நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ முழுமையாக பாருங்க, உங்களுக்கு காட்டுறேன். மழை காலத்துல இந்த தண்ணி, அதாவது மேலதிக தண்ணி வெளியேற பாலம் வந்து செய்து கொண்டிருக்கீங்க மழை காலத்துல. இந்த மழை காலத்துல அதே உங்களுக்கு காலையில பதிவேற்றேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இல்லை மெயின் ரோட்ல இருக்கிற தண்ணி சில இடங்களில் வந்து உள் ரோட்லேயே இல்லைன்னு தான் சொல்லலாம். அவ்வளோத்துக்கு வந்து மெயின் ரோடு வந்து கேவலமாக இருக்குது. இதெல்லாம் இந்த கொஞ்சம் செய்த கொஞ்சம் ரோட்டுகள் செய்தவ அந்த ரோட்டே மேவி தான் நிற்கிது தண்ணி. என்னொன்றா நான் மேவி நின்றாலும் பிரச்சனை இல்லை, செய்திருக்க மக்கள் ஒரு பயம் இல்லாமல் போகலாம். எந்த பள்ளத்துக்கு விட்டு விழுவோம் அது என்ற ஒரு யோசனை இல்லாமல் போகலாம். அந்த ரோட்டை செய்திருக்கிறது அப்படி என்னதான் பிரச்சனைன்னு தெரியல. அந்த ரோடு கனகாலமாக அதே பிரச்சனையெல்லாம் நிற்கிது. ஓகே, அப்படி நாங்கள் இந்த ஒழுங்கையை காட்ட வந்திருந்தாங்க. அப்படியே திருப்பி கொண்டு நேராக ஆலடி அதை நோக்கி போகிறோம். அப்படியே எங்களை போய் என்ன மாதிரி இருக்குண்டு அதே உங்களுக்கு காட்டுறோம். அந்த ஒரு கொஞ்சம் இடம் சரியான வெள்ளமாக இருந்தது. இங்கால கொஞ்சம் காப்பீட்டுகள் போட்டு நம்ம பாருங்க. இதே மாதிரி அதையும் செய்து கொடுத்தா மக்கள் ஒரு அசௌகரியம் இல்லாமல் போகலாம்.
இல்லை காப்பிலேயே போடுறதுக்கு
அதுதான் கொஞ்சம் கொஞ்சம் தூரம் தான் காப்பீட்டு இருக்கு. அங்கால போட்டிருக்கலாம். இவ்வளோ காலம் கஷ்டப்படுறாங்க அதில் போய் வர மெயின் பாதை தான் இதுக்கு. உஞ்ச வரணும்னா அதை கடந்து தானே வரணும். அதில் வெள்ளம் நிற்கிறதுக்கு இதில் காப்பீட்டு போட்டு பிரயோசனம் இல்லை. அங்கேருந்து போட்டு ஒன்று வந்திருக்கணும். உங்களை நாங்கள் கோவளம் பக்கம் எல்லாம் போனால் அது என்ன கதியோ தெரியும் எங்களுக்கு பக்கம் எல்லாம்.
வழியதான்.
இங்கே பார்த்தீங்கன்னா இது ஆலடி சந்தின்னு சொல்கிறவ. உங்களை பக்கம் வெள்ளங்களை காணையில் எல்லாம் காப்பேட் ரோடு தானே, எல்லாம் ஊர்வலக்குள்ள ஓடி இருக்கும் காப்பேட்டில். இது கொஞ்சம் உயர்த்தப்பட்டிருக்கும் தானே.
போன ஆண்டு இந்த இடத்துல வரைக்க இந்த மோட்டார் சைக்கிள், அதாவது அந்த மெகோ மோட்டார் சைக்கிளுக்கு மேலால தண்ணி நின்றது.
ஆ ம் அவ்வளோது வெள்ளம் வேற.
அவ்வளவுக்கு வெள்ளம் இன்ஜின் ஃபேனுக்கு ஏறினோடனே நின்றது.
நான் ஒருக்கா வந்து நான் வந்து பைக்கை விட்டேன், பயத்திலேயே விட்டுட்டேன் வழியில.
அதுக்கு பிறகு ஒரு மேட்டில் ஏற்றி விட்டுட்டு நடந்த வீடியோ எடுத்தா இந்த மழை முடிய கொஞ்சம் தண்ணி வந்து கொஞ்சம் மோட்டர் சைக்கிள் எடுத்துனாங்க.
அவ்வளோது வெள்ளம்.
அவ்வளவுக்கு மோட்டர் சைக்கிள் பாதுகாக்கணும் பண்றது.
ம் ம் இங்கே பைப் போட்டு வைக்கிறேன்.
இந்த வீட்டுல இருக்க தண்ணிய பப்பு போட்டு இங்கே ரக்கினோம்.
நினைக்கிறேன் மோட்டர் வாய்க்கா சும்மா கொலையை விடவே கிராய வருது வரையில.
ஸோ இந்த இது அதே மாதிரி ரோட்டு உயரம் பண்றதுல பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி போக்குவரத்து வந்து ஒரு பிரச்சனையா இருக்கும் நினைக்கிறேன். அந்த பாதையும் உயர, ரோட்டு உயர.
அதான் என்ன முதல் வந்து பள்ள ரோட்டு டப்பான்னு காணி வெள்ளம் வழியில போயிடும்.
இப்போ வந்து அப்படியே நிற்கிது தண்ணி, மழை தண்ணி.
இப்போ காணிக்கு ஏறுது போல. ம் ஏழு பக்கம் க்ராஸ் பண்ண முடியாம நிற்குது. ஏழு பக்கம் எல்லாம் காப்பட்டுன்றதால பெருசா வெள்ளங்களை காணையில.
அவங்க நிலத்திலேயே இறங்க வீட்டுக்கே வந்து வெள்ளம் பூந்து வந்து இந்த மகன் வீட்டு ஒரு டொய்லெட்டுக்கே இருக்கிற டொய்லெட்டுக்கு வெள்ளம் பூந்து.
ஆ கடுமலையா பண்ணிட்டு
ஆமாம், உங்கள் போய் வேறு எவ்வளோ மழையாக இருக்காங்க.
இப்போ எங்கே போகிறீங்க?
இப்போ நாங்கள் கடைக்கு போகிறோம்.
ஆ அப்போ நேற்று எத்தனை மணிக்கு?
இந்த சின்ன மலைக்கு எப்படி வெள்ளமோ?
என்னங்க,
இந்த சின்ன மலைக்கு எப்படி வெள்ளமோ?
சின்ன மழைக்கு எப்படி வெள்ளம்னா பெரும் மழைக்கு எவ்வளோ வெள்ளமாக இருக்கும்.
என்ன காரணத்துக்காண்டி அப்படி வெள்ளம் நிற்குது?
இப்போ வெள்ளம் என்றால் அந்த ஓட்டுறதுக்கு இந்த பாறைகளை பூட்டி வச்சுருக்காங்க.
இந்த ரோட்டு போட்டோன்னு இங்காலையும் வேற தானே
இங்காலும் பரவாயில்ல, அந்த கடலுக்கு ஊரத்தை பூட்டி வச்சுருக்காங்க. இப்போ வெள்ளம் தேங்கி போயிருக்கு. இப்போ 4-3 குடும்பங்கள் கஷ்டத்தில் இருக்கு. நாங்கள் இருக்கிற கடற்கரை ஓரம், எங்களுக்கு கடல் கொஞ்சம் பிரச்சனை இல்லை,
ஆ பிரச்சனை இல்லை, நடுவுக்கு இருக்கிறாங்களே கஷ்டம்.
இதுதான் கஷ்டம். இருந்தாலும் அடுப்பு நெருப்பு இருக்க இயலாது,
நிம்மதியாக ஒரு நிலத்துல இருக்கே எல்லாம் இருக்கும்.
நிலத்தில் இருக்கிற மெத்தை இல்லையாண்டா கட்டில் இல்லையாண்டா இருக்க இயலாது, படுக்க இயலாது, அவ்வளோ கஷ்டம்தான்.
வயசானாக்கள் சின்ன பிள்ளைகள் இருக்கிற வீட்டில் இன்னும் கஷ்டமா இருக்கும்.
இன்னும் கஷ்டம். எங்கள் தலைவலிக்கு இப்போ கை பறிச்சு போயிருக்கு, இன்னும் வந்தால் கை அடுபாடு இல்லை.
ம் ம்
அப்படியான நிலைமையெல்லாம் இருக்கும்.
டாய்லெட் வசதியும் இல்லைன்னா அது இன்னும் சரியான அந்தரமா இருக்கும்.
இன்னும் சரியான அது எங்கிட்ட வீட்டுக்காம வந்து இருக்கிறார் இங்கே இருந்து.
ஆ
இங்கால குடிக்கிற தண்ணி உப்பு தண்ணி இல்லை. இப்போ மழை காலம் தண்ணி வருமோ?
நல்லா நல்லா மழை காலமும் கொஞ்சம் கஷ்டம்.
தண்ணி வேறு கொண்டு வருவீணுமா பவுசரதுகள்?
பக்கத்தில் தான் தண்ணி வாங்கி எடுக்கிறோம் நான் காசு.
மழையண்டா கொண்டு வருவீணுமா?
ஓ, நேற்று நாள் தெரியல, இன்றைக்கு வந்தாலும் வரும்.
ஓகே ஓகே. எத்தனை நாள் இருக்கா வரும்?
கிழமையில ஒரு நாளைக்கு வரைக்கும் ஒரு 50 லிட்டர் அடிப்பேன் நான்.
காணுமோ அது உங்களுக்கு?
இந்த 500 லிட்டர் அந்த கேனுக்கு அடித்தா காணும்.
ஆ 5 லிட்டர்.
எங்களுக்கு சில நேரத்தில் ஒரு 2 கிழமைக்கு விட்டு தான் நான் அடிக்கிறேன்.
இப்போ நீங்கள் மழை வெள்ளம் போந்துட்டா இப்போ குளிக்கிறதுகள் என்ன மாதிரி கிணத்துக்கே போயிட்டுதா?
கிணறுலாம் இருக்கு
வெள்ளமா கிணறு மூடிட்டா இல்லாட்டி இல்லை உயரமாக தான் கட்டியிருக்கணும்.
சார். இல்லை இல்லை, அந்த எல்லாம் கட்டியிருக்கு, அவ்வளோத்துக்கு பிரச்சனை இல்லை, வெள்ள பிரச்சனை இல்லை.
ஓகே.
தோணிகள் கொஞ்சம் கிட்ட கிட்ட இருக்குது. இப்போ மழை பெய்யுது, இன்னும் கூடுதலான மழை வந்தால்
ஓ இப்போ எத்தனை மணி இங்கே மழை விட்டது?
இன்றைக்கு தொடர்ச்சியாக தானே பெய்து வந்துச்சு.
இப்போ விட்டுருக்குது.
இப்போ ஒன்றரையாக நேரம்
ஓ 12 மணி அப்படி விட்டுருக்குமே மழை.
12க்கு விட்டு இது திரும்ப எத்தனை மணிக்கு இருக்கா?
ம் ம்
ராத்திரி 7 மணிலேருந்து தொடர்ச்சியாக மழை.
ஓ நேற்று நான் வரைக்கும் 5:30க்கு தொடங்கினேன் யாழ்ப்பாணத்தில். கொட்டுது கொட்டுது வருது, அப்படி கொட்டினது.
இங்கே தூறுநாள் 8 மணிக்கு விடிந்து ஸ்டார்ட்டில் விடிய நிலையும் பெய்யும் மழை.
ஆனால் அதுக்கு முதலே தூரி தூரி கொண்டு இருந்தது.
இரவு நல்லா மழை பெய்ந்த இந்த பகல் கொஞ்சம் குறைஞ்சிட்டுது.
ஆமாம், குறைஞ்சது. பகல் அளவு பெருசாக இல்லை.
இப்போ சரி ஐயா, நீங்கள் கடைக்கு போட்டு அந்த வேலையை பாருங்க, நான் குழப்பையில்.
ஆமாம் ஆமாம்
நன்றியா.
நன்றி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இங்கால பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஃபுல்லாக வளம் எல்லாம் வெள்ளம் முட்டி இந்த ரோட்டுக்கு வந்து பாருங்க. மழையும் லைட்டாக துமிக்குது.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 26 26 மணி பெய்த மழைக்கு தான் இந்த தண்ணி அதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக கொட்டா வெயில கூறி போய் கொண்டிருந்தது.
இங்கே இந்த பக்கம் எல்லாம் நல்ல வெள்ளம்.
அப்போ அதால பார்த்தீங்கன்னா தான் இந்த வெள்ளம் நிற்குது.
இங்க பாருங்க, இதுக்கால ஒரு ஐயா ஒரு ஆள் வர்றார். ஒரு நாய் ஒன்று நடந்து போகுது. இதுக்கு ஃபுல்லா வெள்ளம் மூடிட்டு பாருங்களேன். நல்ல சரியான பள்ளம்.
ஐயா கதைக்கலாமே, கதைப்பீங்களே இங்க என்ன மாதிரி மழையல் வெள்ளங்கள்னு சொல்லி.
உங்களை வெள்ளமா?
ஓ, நேற்று துவங்கின மழை, இன்றைக்கு தான் சரியான ராத்திரி பெஞ்ச மழை தான் சரியான வெள்ளம் போட்டிருக்கு.
ஐயா ஃபுல்லா வெள்ளத்துக்கு இருக்குது.
ஓ, நேற்று ஃபுல்லாக வெள்ளம்.
எவ்வளவு தண்ணி பெருமா? ஒரு அடி அப்படி வருமா?
ஒரு அடி தண்ணி இப்படி பள்ளம் மழிக்கிறாங்கன்னா ஒரு அடி தண்ணி வரும்.
என்னம்மா இங்க எத்தனை குடும்பங்கள் இருக்கு இங்கே பக்கம்?
இந்த கோகுலம் ஏரியான்னு இந்த ஏரியாக்களில் அவ்வளோ பெரிய குடும்பங்கள் இல்லை, எல்லாம் இங்கே உள்ளுக்கு இருக்கணும். மற்றது இந்த வயசு போன ஆட்கள்லாம் உள்ளுக்குள்ள இருக்கணும்.
அப்போ இல்லை சாப்பாடுகள் தண்ணி வசதிகள்?
சாப்பாடுகள் கடைகளும் இங்கே இல்லை, சந்தைக்கு தான் போகணும் கடைக்கு
ஆ ஆ
வெள்ளத்துக்கால தான் தெரியும் என்ன?
வெள்ளத்துக்காக.
உங்களை பக்கத்துல இந்த பெரிய பெரிய பள்ளங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா என்ன ரோட்டு
தண்ணி எல்லாம் கொண்டு வந்து குடிக்கணுமா?
ஓ, கேணி கிடக்கு, வெள்ளம் தான்.
கரையில? Okay okay.
அப்போ இப்போ எங்கே போறீங்க?
நான் வீட்டை போகிறேன்.
அவங்க அதை வேலைக்கு போயிட்டோம்.
இங்கே வேலையை விடுவார், கூலிக்கு தான் பண்ணுவோம்.
என்ன வேலை?
ஆ
இந்த மழைக்கே வேலை இருக்கோ?
ஓ, தென்னம்பிள்ளை வேலையெல்லாம் தென்னம்பிள்ளையை மூடி போடுவார்.
சரி சரி. பசலையில் தாட்டு போட்டு.
ஓ
சரி ஐயா, நன்றி ஐயா.
சரி.
இங்கே இங்கே பாருங்க வெள்ளத்தை ஃபுல்லாக வளவு எதுன்னு தெரியல, ரோட்டு எதுன்னு தெரியல, அவ்வளோத்துக்கு வெள்ளமாக இருக்கு.
ஓடிடக்கூடாதாங்க.
இங்கே ஃபுல்லாக மூடிடுது வெள்ளம். இதுக்கு அந்த ரோட்டுகளும் சரியில்லாட்டிக்கு சரியான கஷ்டமா இருக்கும் பாருங்க.
என்ன என்ன பள்ளம் இருக்கு, எங்க கிடங்கு இருக்கிறது தெரியல. விழுந்தா சொன்னதுதான் ஃபுல்லா கிடங்கு கிட்டத்தட்ட ஒரு அடி
ஆமா, இல்லை ரோட்டெல்லாம் ஏறி இறங்குது பாருங்க.
தண்ணி இருக்குது.
வெள்ளம் கிட்டத்தட்ட ஒரு அடிக்கு மேலே இருக்கும் போல. இல்லை ரோட்டே தெரியல. இதுக்கு ஒரு கேணி மாதிரி ஒன்று இருந்தது, அதெல்லாம் அப்படியே மூடிட்டுது. இதுல ஒரு பள்ளம் ஒன்று இருந்தது, கேணி மாதிரி வெட்டி வச்சிருந்தவன்.
போனா என்ன நிலைமை யோசிப்பாங்க.
இங்கே இங்காளி பக்கத்தை பாருங்க. இங்காளி பக்கம் ஃபுல்லாக அப்படியே வெள்ளம் வந்து வீதியோட வந்து நிற்கிது. இந்த இடமே அப்படியே வெள்ளத்தால மூடிட்டுன்னு தான் சொல்லலாம். இதுல ஒரு சின்ன இடம் ஒன்று எழும்பி இருக்கு. அது பார்த்த வேண்டாம், மதகுகள் மட்டும் கொஞ்சம் உயர்ந்திருக்குது. அடுத்த திருப்பி வந்து மதகுறாங்கன்னா அடுத்த வெள்ளம் பாருங்க. வெள்ளம் ஓடுற மாதிரியே தெரியல, அசையல, அப்படியே நிக்குது. இந்த இலைகள் ஒன்றுமே அசைவே இல்லை.
இங்கிருந்து மேலால வந்து நிற்குது.
கூட வந்து வெள்ளத்தை பாருங்களேன், சைலன்சரோட அப்படியே தான் நிற்கிது. இந்த வளவெல்லாம் அப்படியே ஃபுல்லாக மூடி நிலமே தெரியாம அப்படியே வெள்ளை காடாக தான் இருக்குது.
கொக்கு இது கடல் இல்லை, இது பாத்தீங்கன்னா வெள்ளம், இந்த மீன் இல்லை. கொக்கு வந்து மீன் பிடிக்குது, அது தெரியாது இருக்கிற மீன் இல்லை, அது பூச்சியான் இருக்கு.
ஃபுல்லாகவே வெள்ளத்தை பாருங்களேன், லைன் அப்படியே ஃபுல்லாக ரோட்டு முழுக்கவே வெள்ளத்தில்.
ரோண்டே வெள்ளத்துல மூழ்கி போய் கிடக்குது.
நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்த கட்ட மழையும் வந்து துமிச்சு கொண்டிருக்குது. இதில் வந்து கிராம வைத்திய சங்கமா வெள்ளத்துக்கு தான் ஃபுல்லாக நிற்கிது. இங்கே பாருங்க இவ்வளோ வெள்ளம் வந்து சைலன்சருக்கு வேற வேற மாதிரி தான் நிற்கிது அப்படியே வெள்ளம். இங்கே போக கொஞ்சம் இது கொஞ்சம் மேட்டு பக்கம் ரோடு கொஞ்சம் சரிஞ்சுக்கிறதால மேடு, பிறகு திருப்பி பள்ளம் வந்து திருப்பி வெள்ளம். இது வந்து முழுடமே வந்து வெள்ளம் தான்.
எடுத்துட்டு வாங்க, உங்களுக்கு எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க.
நான் எடுத்துட்டு வரேன்.
கஷ்டம். மறைக்க கூடாது, மறைக்க கூடாது. இங்க நின்ற, இங்க நின்ற, நாங்க போட்டு வரோம். இதுல பாத்தீங்கன்னா இந்த பைக் நின்றுட்டு இனி வந்து கரையில விட்டு தான் ஸ்டார்ட் எடுக்கணும்.
நிப்பாட்டினா கதைச்சல் தான் போலே.
ஓ, நிப்பாட்டினா காத்துக்காரு.
அம்ம
அச்சோ வேற.
அதை அடிச்சு அடிக்கண்டு என்ன அடிச்சான்னு தெரியாது.
ஓ, மழை
என்எஸ்பி பேங்க் வெள்ளத்துக்குள்ள இருக்குது, கடலுக்குள்ள ஒரு என்எஸ்பி பேங்க்.
வாரம் மழுங்க.
இதை திரும்பி போய்க்க உங்களுக்கு நார்மலாக காடி கொண்டு போகிறேன் பாருங்க.
எல்லாம் நடைதான் இப்போ பயணங்கள் நடக்கும். இதை மட்டும் நிப்பாட்ட இல்லாத நின்று காலுக்கு ஐயத்துக்கு நிப்பாட்டு சொல்லி இங்கே நடந்து போய் பார்த்தீங்கன்னா அங்கால போய் நின்று தான் பஸ் தெரியும்.
வெள்ளத்துக்கால ஒரு பஸ் ஒன்று வேற போதும் அப்படியே காட்டுறேன் பாருங்க.
என்ன பார்த்தீங்கன்னா பஸ் வருது.